நீ யார் தெரியுமா? நீ இயேசுவின் பிள்ளை தெரியுமா?
குட்டீஸ், இப்போ நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த செகண்ட் டே VBSல எங்களை கலந்து கொள்ள வச்சதற்காக நன்றி ஏசப்பா. இங்கே கற்றுக் கொடுக்கப்படுகிற ஒவ்வொன்றையும் நாங்கள் புரிந்து கொள்ள உதவி செய்யுங்க ஏசப்பா. நாங்கள் புரிந்து கொண்ட விஷயங்களை எங்களோட வாழ்க்கையில் அப்ளை பண்ண நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
என்னப்பா இயேசு கிறிஸ்து இருப்பதால என்ன பயம்? என்னப்பா இயேசு கிறிஸ்து இருப்பதால என்ன பயம்? பாவம் செஞ்சு தூரம் போனேன், தூரம் போனேன், தூரம் போனேன். உங்க அன்பால என்ன மீட்டீங்க, உங்க தயவால என்ன அணைச்சீங்க. என்னப்பா இயேசு கிறிஸ்து இருப்பதால என்ன பயம்? என்னப்பா இயேசு கிறிஸ்து இருப்பதால என்ன பயம்? என் கால்கள் சறுக்காம ஏந்துறீங்க, ஏந்துறீங்க, ஏந்துறீங்க. உங்க கைகளில் தூக்கி சுமக்கிறீங்க, என்னை எப்போதும் நீங்க ரசிக்கிறீங்க. என்னப்பா இயேசு கிறிஸ்து இருப்பதால என்ன பயம்? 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 பாவம் செஞ்சு தூரம் போனேன், தூரம் போனேன், தூரம் போனேன். உங்க அன்பால என்ன மீட்டீங்க, உங்க தயவால என்ன அணைச்சீங்க. என்னப்பா இயேசு கிறிஸ்து இருப்பதால என்ன பயம்? என்னப்பா இயேசு கிறிஸ்து இருப்பதால என்ன பயம்? என் கால்கள் சறுக்காம ஏந்துறீங்க, ஏந்துறீங்க, ஏந்துறீங்க. உங்க கைகளில் தூக்கி சுமக்கிறீங்க, என்னை எப்போதும் நீங்க ரசிக்கிறீங்க. என்னப்பா இயேசு கிறிஸ்து இருப்பதால என்ன பயம்? என்னப்பா இயேசு கிறிஸ்து இருப்பதால என்ன பயம்?
செல்லங்களா, தங்கங்களா, எல்லாரும் இவ்வளோ நேரம் நல்லா டான்ஸ் ஆடினீங்களா? எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு தெரியுமா இது? உங்களெல்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்லா ஜாலியாக ஹாப்பியாக சூப்பராக டான்ஸ் ஆடினீங்க. இப்போ அந்த சந்தோஷத்தோட அக்கா உங்களுக்கு ஒரு கதை சொல்லட்டுமா? அதுக்கு முன்னாடி உங்க கூட ஆடின நம்ம 3 ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிட்டுருவோமா? மூணா வேண்டாம், 2 பேரை கூப்பிடுவோம். கசா மசா.
சிக்கு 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 சிக்கு.
Hi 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 Hi.
Hi aunty.
நல்லா டான்ஸ் ஆடினீங்களா?
சூப்பரா அண்ணோம்.
சூப்பரா ஆண்டி. நல்லா ஆடணுமா நாங்க?
உங்க 2 பேரையும் பார்க்க சந்தோஷமா இருக்கு.
நான் அழகா ஆடினேனா?
Thank you aunty.
சூப்பரா ஆடின, உன் முடி அழகா டான்ஸ் ஆடிச்சு.
நானு ஆண்டி,
சிங்சிக்கா சிங்சிக்கா நானு.
Super super.
aunty Aunty நானு.
நீயும் சூப்பரா ஆடின.
Thank you aunty, thank you.
நல்ல பையன். சரி ஓகே, இப்போ அக்கா உங்களுக்கு கதை சொல்றேன்.
ம் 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 ம்
சொல்லுங்க ஆண்டி.
நீங்களும் கூட உங்க மம்மி டாடி கிட்ட தூங்கும்போது கதை சொல்லுங்க கதை சொல்லுங்கன்னு கேட்டுட்டே இருப்பீங்கல்ல 2 பேரும்.
ம் ஆமா ஆண்டி, ஆமா
அதான் சொன்ன பிறகுதான்
அந்த
ஆண்டி, ஆமா.
தூங்குவேன்.
பிள்ளைங்களும் கேட்டுட்டே இருப்பாங்க. சரி அக்கா உங்களுக்காகவும் உங்களுக்காகவும் ஒரு கதை சொல்றேன்.
ம் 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 ம்
அதுக்கு முன்னாடி ஒரு சீக்ரெட் இருக்கு, சொல்லிட்டா?
ம்
இங்க கொண்டு வாங்க, காதை கொண்டு வாங்களேன். நீங்க நீங்க ஜெயிக்க பிறந்தவர்கள்.
நானு
ஆமா ஆமா, நம்ம பைபிள்ல கூட ஒரு அண்ணா இந்த ஜெயிக்க பிறந்தவங்க எல்லாம் இருந்தாங்களா.
ம் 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 சொல்லுங்க
அவங்கள பத்தி சொல்லிட்டா?
சொல்லுங்க ஆண்டி.
ஆண்டி.
தாவீது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணா இருந்தாங்களா.
ம் ம் ம்
சரியா? அந்த அண்ணா வந்து ஒரு மேய்ப்பனா.
ம்
மேய்ப்பன்னா தெரியுமா?
என்ன மேய்ச்சாங்க?
மெய் பண்ணா.
அவங்க வந்து ஆடுகளை மேய்க்கிறவங்க.
ம்
அந்த ஆடுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்து பராமரிப்பாங்கல்ல, அவங்க தான் மேய்ப்பனா.
ஆ ம் ம்
சரியா? அந்த அண்ணா வந்து ஒரு மேய்ப்பன், ஓகேவா? ஒரு தடவை அவங்க அப்பா கூப்பிட்டு, தாவீது இங்க வா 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 அப்படி கூப்பிட்டு, இந்த மாதிரி உன்னோட அண்ணாங்கெல்லாம் ஆர்மியில இருக்காங்கல்ல, நீ அவங்கள போய் பார்த்துட்டு நல்லா இருக்காங்களான்னு கேட்டுட்டு இந்த ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்துட்டு வா அப்படின்னு
ம் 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 ம்
என்ன ஸ்நாக்ஸ்?
ம் ஆமா ஆண்டி.
சொன்னாங்களாம். என்ன ஸ்நாக்ஸா? நீங்க சாப்பிட்றது தான் மிக்சர், ஜூஸ், சிப்ஸு, அப்புறம் இன்னும் நிறைய
என்னது? ம் ம் லேஸ் லேஸ் லேஸ்
லேஸ் லேசும் தான், லேசும் தான்.
எனக்கு ஆடி ஆடி டயர்டா இருக்கு ஆண்டி.
ஆ சரிங்க ஆண்டி, சரிங்க ஆண்டி.
சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, அப்புறம் நம்ம
ஆமாம் ஆண்டி. நீ என்னடி நல்லா ஆடின?
ஏய் சூப்பரா ஆடினாப்பா, நீயும் நல்லா ஆடின.
டயர்டா இருக்கான், டயர்டா.
சரி, கதை கேளுங்க, கதை கேளுங்க.
சொல்லுங்க.
சரியா, இதெல்லாம் எடுத்துட்டு போய்
ம்
ம்
அவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க கேட்டுவான்னு சொன்னாங்களாம்.
ம்
உடனே இந்த அண்ணானும் சரி டேடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துட்டு போய் அந்த அவங்க பிரதர்ஸ்லாம் போய் பார்த்தாங்களாம் அந்த ஆர்மி நடக்கிற இடத்துல.
ம் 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 ம்
சரியா, அப்ப அந்த இடத்துல அந்த ஆர்மி நடக்குதுன்னு சொன்னேன்ல அக்கா, அந்த இடத்துல வந்து ஒரே மக்கள்லாம் அப்படியே கூட்டமா நிக்கிறாங்களாம்.
ம் ம்
அவங்களுக்குலாம் ஒரே பயமா.
ம்
என்ன தெரியுமா, ஏன் தெரியுமா அவங்க பயந்தாங்களா?
ஏன் ஆண்டி?
ம்
அவங்களுக்கு நடுவுல ஒரு பெரிய மனுஷன் ஹைட்டா நல்லா வெயிட்டா ஒருத்தன் நின்றுட்டு இருந்தானா.
ஆ ம்
அவனை பார்க்கவே பயங்கரமா இருந்துச்சான்.
ம்
அவன் ஒரு ராட்சசன் மாதிரி இருந்தானா.
ம்
என்னது ராட்சசனா?
ஆமா, ராட்சசன் மாதிரி இருந்தானா.
பயமா இருக்குமா?
ஆமா, அந்த மக்கள்லாம் பயந்தாங்களாம் அவனை பார்த்து.
அப்படியா?
ஆமா ஆமா,
இந்த இவனை மாதிரி இருப்பாங்களா?
ம் பாருங்க ஆண்டி.
இவன் அழகா இருக்கான். ஏசப்பாவோட பிள்ளைங்க அழகானவங்கல்ல.
ம் ம்
சரி ஆண்டி.
ஆமா சரியா, அவங்கள பார்த்து
ம்
ம் ம் ம்
பயந்துட்டே இருந்தாங்களாம். அவன் சொல்றானா, நீங்க வந்து என் கூட வந்து சண்டை போடுங்க, நீங்க சண்டை போட்டு நீங்க ஜெயிச்சிங்கன்னா நானும் எங்களோட தேசத்துல உள்ளவங்க எல்லாம் உங்களுக்கு அடிமை, இல்ல நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா நாங்க உங்களுக்கு அடிமை அப்படின்னு சொல்லிட்டானா.
ம் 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 ம்
மக்கள்லாம் உடனே பயந்துட்டே இருக்காங்களா.
சரி.
ம்
அப்ப நான் சொன்னேன்ல, இந்த தாவீது அண்ணா யாரு, ஜெயிக்க பிறந்தவங்களா இருந்தாங்கன்னு சொன்னேன்ல, அந்த தாவீது அண்ணன் மட்டும் மத்த மக்கள் மாதிரி என்னையா பயப்படவே இல்லையா.
ஆமா ஆண்டி. ம் ம் ம்
அவங்களுக்கு பயமே இல்லையா, சுத்தமா பயம் இல்லையா,
ம்
பயப்படவே இல்லையா?
பயப்படவே இல்லை.
ம்
எல்லாரும் பயந்தாங்கன்னு சொன்னீங்க.
ஆமா, எல்லாரும் பயந்தாங்க.
ம்
ஆனா அந்த அண்ணன் யாரு, ஜெயிக்க பிறந்தவங்களா இருந்தாங்கல்ல.
ம் என்னைய மாதிரி ஆண்டி.
ஆமா, நீயும் ஜெயிக்க பிறந்தவன் தான்.
ம் thank you aunty.
சரியா, உங்களுக்கு பயமே இல்லாம ஜீவனுள்ள தேவனுடைய சேனையை எதிர்க்க இவன் யார் அப்படின்னு சொல்லி போல்டா பேசினாங்களாம்.
ம் ம் ம்
சரி ஆண்டி.
சரியா, அப்போ அந்த மக்கள்லாம் என்னடா இது, நம்ம இவ்வளவு பயந்து பேசிட்டு இருந்தோம், இந்த சின்ன பையனா இப்படி பேசுறானே அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு அதை போய் அந்த ராஜாக்கு போய் சொன்னாங்களாம்.
ம் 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 ம்
சரி.
சரியா, உடனே அந்த ராஜா யார் அந்த பையன் கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே இந்த அண்ணனை போய் ராஜா முன்னாடி நிப்பாட்டுறாங்களாம்.
ஆ ஆ
சரியா, உடனே ராஜா என்ன நீ இப்படி சொன்னியா அப்படின்னு கேட்டோன்னே, ஆமா ராஜா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அண்ணா ஒண்ணு சொன்னாங்க பாரு.
ம் ஆ ம் என்ன சொன்னாங்க?
ஒரு தடவை கரடி ஒண்ணு வந்துச்சு.
ஆ ஆ
கரடியா?
ஆமா, ஒரு தடவை சிங்கம் ஒண்ணு வந்துச்சு.
ம் சிங்கமா?
சிங்கமா?
ஆமா, அதெல்லாம் வந்து என் செல்ல ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு போச்சா.
ம் ம் ம்
நான் அது கூட டிஷ்யூம் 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 டிஷ்யூம்னு சண்டை போட்டு என் செல்ல ஆட்டுக்குட்டியை காப்பாத்திட்டேன் அப்படின்னு சொன்னாங்களாம்.
எப்படி ஆண்டி? டிஷும் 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 டிஷும்னா?
ஆமா, அப்படிதான் சண்டை போட்டாங்களாம்.
ம்
சண்டை போட்டு காப்பாத்திட்டேன்னு சொன்னோடனே ராஜாக்கு ஒரே ஆச்சரியமா, சரி ஓகே இந்த பையனை வந்து நம்ம அந்த போருக்கு அனுப்புவோம், அந்த கோலியாத்தை வந்து சண்டை போடுறதுக்காக அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்மி பீப்புளெலாம் போட்டிருப்பாங்க தெரியுமா, ட்ரெஸ்ஸு, ஹெல்மெட் போட்டிருப்பாங்க, கையில ஸ்வாடெல்லாம்
ம் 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 ம்
இந்த
வச்சிருப்பாங்கல்ல,
ம்
இந்த நெஞ்சில கூட செஸ்ட்ல கூட பெருசா ரவுண்டா வச்சிருப்பாங்கல்ல ஆண்டி?
ஆமா ஆமா அதுதான் அதுதான், அதெல்லாம் போட்டுட்டு
ம் ம்
ம் ம்
அனுப்புறாங்களாம்.
ம்
இந்த அண்ணா வந்து மேய்ப்பன் தானே, அவங்களுக்கு அதெல்லாம் ப்ராக்டிஸ் ஆயிருக்கு, அதெல்லாம் போட்டு அவங்க இப்படி இப்படி நடந்து நடந்து பார்த்தாங்களாம்.
ஆமா.
ம்.
ஓகே.
நடந்து சிரிப்பா
சிரிப்பு சிரிப்பா வந்துருச்சு.
ஆமா.
இருக்கா? நடந்து பார்த்தா நடக்கவே இல்லையா.
இல்ல நான் இமேஜின் பண்ணி பார்க்குறேன், யோசிச்சு பார்க்குறேன்.
இமேஜின் பண்ணி பாக்குறியா?
ஆமா ஆண்டி.
ஆமா, ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவன் இதெல்லாம் போட்டு எப்படி நடந்திருப்பான்?
ஆமா, யோசிச்சு பாருங்க, அவங்க நடக்கவே முடியலையா.
சிரிப்பு சிரிப்பா வருது.
சிரிப்பா இருக்கா?
ஆமா ஆண்டி.
சரி, நடந்து பார்த்தோம் நடக்கவே முடியல. உடனே சரி ராஜா எனக்கு வேண்டாம்னு சொல்லி எல்லாத்தையும் கழட்டிட்டு
ம்
ம்
அழகா ஒரு 3 விஷயத்த எடுத்துக்கிட்டாங்களாம். என்னென்ன தெரியுமா?
ம். என்ன ஆண்டி?
அவங்க மேய்ப்பன்னு சொன்னல அக்கா, அப்ப
ம்
ஆமா ஆண்டி.
வந்து அந்த ஒரு தடி வச்சிருப்பாங்களா, கோல், ஆடு மேய்க்கிறவங்க வச்சிருப்பாங்களா, அது ஒன்று
ஆமா.
ம்
எடுத்துட்டாங்களாம்.
ம்.
அப்புறம் ஒரு கவட்டை எடுத்துக்கிட்டாங்களாம்.
கவட்டைனா என்னது?
கவட்டனா?
கவட்டைனா நீங்க பார்த்தது இல்லையா? ஒரு வி ஷேப்ல இருக்கும் தெரியுமா, எதையாச்சும் ஒன்று குறிப்பா தடிப்பாங்க.
இந்த குருவியெல்லாம் போடுவாங்கல்ல,
ஆமா, அதுதான் அதுதான் அதேதான்
ஹண்டிங்
ம் ம்
அது.
பண்றதுக்கு எடுத்துப்பாங்கல்ல, அதுவா?
அதுதான், அதையும் எடுத்துட்டு
ஆ. ம்
ம்
அப்புறம் ஒரு 5 கூழாங்கல்ல எடுத்துட்டு போனாங்களாம்.
ம்.
ம்
ஓகே.
போயிட்டு அந்த கோலியாத் முன்னாடி இந்த தாவீதண்ணா போய் நிக்கிறாங்களாம்.
ம்
சரி.
நின்னுட்டு பார்த்தா அந்த கோலியாத்துக்கு எக்க பெக்க எக்க பெக்கன்னு சொல்லி சிரிக்கிறானா. அப்படி சிரிப்பான்.
அச்சோ.
எதுக்கு ஆண்டி?
எதுக்கு தெரியுமா? என்ன தெரியுமா சொன்னானா அவன்,
ம் ம்.
ம்.
இந்த மாதிரி நீ என்ன தடியெல்லாம் எடுத்துட்டு வர, நான் என்ன நாயா அப்படின்னு சொல்லி
ஐயோ,
என்ன ஆண்டி மூக்குல குத்துறீங்க?
கேக்குறானா. மூக்குல குத்தல,
உன் மூக்க பார்த்தா குத்தணும்னு தானே தோணுது.
ம்.
இல்ல இல்ல சரியா, அந்த மாதிரி கேக்குறானா, நான் என்ன
போடி. ம் ம்
ம் ம் ம்
நாயா அப்படின்னு சொல்லி தாவீதை பார்த்து கேலி பண்றானா.
ம்
ம்.
ம்.
அப்ப கூட இந்த தாவீதன் என்ன பண்ணல,
என்ன பண்ணல?
என்ன பண்ணல?
பயப்படவும் செய்யல.
ம்.
அவங்க யாரு, ஜெயிக்க பிறந்தவங்களா இருந்தாங்கல்ல.
ஆண்டி ஹர்ட்
என்னை மாதிரி, என்னை மாதிரி.
ஆமா ஆமா, நம்மள
ம்
ஆகலையா?
மாதிரி.
ம்
அவனுக்கு ஹர்ட்டிங்
சரியா, அவங்க அப்படி
ம்
ஆகலையா?
செய்யாம இந்த அந்த ஆட்டுக்குட்டிய வந்து அந்த கரடிக்கு
ம்
ம் ம்
சிங்கத்துக்கெல்லாம் தப்பு வச்சு ஆண்டவரு ஒன்ட்ட இருந்து எங்களை காப்பாத்துவாருன்னு சொல்லிட்டு
ம்
ம்.
ம்
டக்குன்னு அந்த கல்லு வச்சிருந்தாங்கல்ல அவங்க,
ஆமா.
ம்
அந்த கல்லை ஒண்ணு எடுத்து
ம்.
ம்
டப்புன்னு அந்த என்ன பண்ணாங்க, அந்த கோலியாத் இருக்கான்ல
ம் ம்.
ஆ
அவனோட நெத்தியில போய் போட்டாங்களாம்.
ஆ
டப்புன்னு.
நெத்தியில போய் விழுந்தோன்னு
ஆ.
ம்.
அவன் டொம்முன்னு விழுந்துட்டானா.
ஆண்டி.
விழுந்து இறந்து போயிட்டானா.
அப்பாடா.
உடனே மக்களுக்கெல்லாம் ஒரே குஷி, ஒரே
ஆ.
ஆ ஆ.
ஜாலி. ஏன்னா அவங்களுக்கு அவன் எதிர்ப்பா இருந்தான்ல,
ம்.
ஆமா
அப்ப அவன் விழுந்துட்டா எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கும்ல.
ஆமா
அவங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா. இப்போ நீங்க பாருங்களேன், இப்போ எப்படி வந்து அந்த கோலியாத்தை தாவீதண்ணனால வீழ்த்த முடிஞ்சுச்சு?
எப்படி எப்படி?
எப்படி? ஏன்னா அவங்க தனிமையில இருந்தாங்க தெரியுமா? அதாவது ஆடு மேய்ச்சிட்டுலாம் இருக்கும்போது தனிமையில இருப்பாங்க தெரியுமா? அப்ப வந்து அவங்க டைம வேற எதுலயும் செலவிடாம ஏசப்பா கூட செலவிட்டாங்களாம் தெரியுமா? அந்த அண்ணனுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்க தெரியுமா? அது பேரு சுரமண்டலமா. அவங்க மம்மி டாடிட்ட கேளுங்க, அதோட பிக்சர் காட்டுவாங்க. அதுதான் வாசிச்சுட்டு எப்பயுமே ஆண்டவரை துதிச்சுட்டே இருப்பாங்களாம். அவங்களுக்கு போரே அடிக்காதான் தெரியுமா? அப்ப அந்த அவங்களோட டைம் அவங்க எப்படி ஸ்பெண்ட் பண்ணாங்க பாத்தீங்களா? அப்படியெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணனால தானே என்ன அவங்களால அதை ஜெயிக்க முடிஞ்சுச்சு. இப்போ நீங்கெல்லாம் உங்க டைம் எப்படி ஸ்பெண்ட் பண்றீங்க?
நான் வந்து இவன் கூட சண்டை போடுவேன்.
சண்டை போடுறீங்களா? அப்படிலாம் செய்யக்கூடாதுல்ல.
கீபோர்ட் போடுவேன்.
நான் வந்து கேம் விளையாடுவேன்.
கேம் விளையாடுவியா? இது அக்கா உனக்கு ஒண்ணு சொல்றேன், நம்ம டைம் வந்து நம்ம எதுல செலவிடுறோமோ அதை பொறுத்து தான் நம்ம ஃபியூச்சர் இருக்கு.
அப்படியா?
ஆமா, நீ உன் டைம் வீடியோ கேம்ஸ் விளையாடுறதுலயும் அப்புறம் போன்ல கேம்ஸ் விளையாடுறதுலயும் விளையாடக்கூடாதுன்னு இல்லடா, நீ வந்து விளையாடலாம், ஆனா அதுக்கு ஒரு லிமிட் இருக்கு.
விளையாடவே கூடாதா ஆண்டி?
அதுல கொஞ்சமா செலவிட்டுட்டு நீ நிறைய நேரம் ஏசப்பா கூட இருக்கணும், நல்லா பைபிள் வாசிக்கணும், நல்லா ஜெபிக்கணும், எப்பயுமே ஆண்டவரை துதிச்சு பாடிட்டே இருக்கணும், சரியா? அப்படிலாம் உன் டைம் ஸ்பெண்ட் பண்ணனா எப்படி இந்த தாவீது அண்ணா வந்து கோலியாத்தை ஜெயிச்சாங்களோ, ஒரு ஜெயிக்கிறவங்களா இருந்தாங்களோ, அதே மாதிரி நீயும் பின்னாடி ஒரு ஜெயிக்கிறவனா இருக்க முடியும், சரியா?
ஓகே ஆண்டி.
எப்பயுமே உன் டைம் யார் கூட ஸ்பெண்ட் பண்றன்றது ரொம்ப முக்கியம்.
முக்கியம். நான் தனியா இருக்கும்போது நான் யாரு கூட டைம் ஸ்பெண்ட் பண்றேன்றது தான் ரொம்ப முக்கியம்.
வெரி குட். ஆமா ஆமா,
அப்ப அது மூலமா தான் தாவீது அண்ணாவால ஜெயிக்க முடிஞ்சிச்சு ஆண்டி.
ஆமா, சரிங்களா?
மசோ மசோ, இனிமே நம்ம தனிமையா இருக்கும்போது ஏசுப்பா கூட தாண்டி டைமை ஸ்பெண்ட் பண்ணணும்.
கண்டிப்பா.
Good boy, good boy.
ம் ம் ம்
சரிங்களா? எப்பயுமே மறந்து போயிடாதீங்க, நீங்க யாரு?
ம் சரிங்க
நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க.
ம் ஜெயிக்க பிறந்தேன்,
நான் ஜெயிக்க பிறந்திருக்கேன்.
ஆமா, நீங்க ஃப்ரீயா இருக்கும் போதெல்லாம் சொல்லுங்க, நீங்க ஜெயிக்க பிறந்தவர்கள்,
நான் ஜெயிக்க பிறந்திருக்கேன்.
நான்
ம்
சரியா?
ஜெயிக்கவே பிறந்திருக்கேன்.
ஆமா, நீங்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள், சரியா?
ம் ம்
மறந்துடாதீங்க. அந்த அண்ணா எப்படி கீழ்ப்படிஞ்சாங்க உங்க அப்பாக்கு டக்குன்னு சொன்னோன்னே? நம்மளாம் கீழ்ப்படிறோமா? போங்க மம்மி, கால் வலிக்குது, அப்புறம் வரேன், ஹோம்ஒர்க் இருக்கு, டிவி பார்க்கணும், இப்படி தானே சொல்லிடுறோம்.
ம் ம்
கீழ்ப்படிறோம் நம்ம நம்ம என்ன?
ஆண்டி ஆண்டி, நாங்கள் கீழ்ப்படியணும்னு தான் நினைக்கிறோம் ஆண்டி, ஆனால் எங்களால் முடியல ஆண்டி.
முடியலையா?
ம்
ஏசப்பா கிட்ட ஹெல்ப் கேளு.
ம்
ஏசப்பா இந்த மாதிரி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, நான் வந்து எப்பயும் எங்க அம்மாக்கு ஹெல்ப் பண்ணணும், எல்லாத்துலயும் கீழ்ப்படியணும்னு சொல்லி கேளு, சரியா?
ம் ம் ஏய் கேட்டுக்கடி மொசோ.
ம் ம்
சரிங்களா? நீங்கெல்லாம் யாரு?
நான் ஜெயிக்கவே பிறந்திருக்கேன்.
ம் நானும் தான்.
ஆமா, வெரி குட்,
ம் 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 ம்
தாவீது கூட எப்படி ஏசப்பா இருந்தாரோ, தனிமையில் இருக்கும் பொழுது எப்படி தாவீது ஏசப்பா கூட இருந்தாரோ, நானும் அப்படியே இருக்கணும்னு நானும் தீர்மானிச்சிருக்கேன் ஆண்டி.
ம் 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 ஆமாம் ஆண்டி.
very good, congratulations.
ம் ஆமாம் ஆண்டி, ஏசப்பா கூடயே டைம் ஸ்பெண்ட் பண்ணால் கீழ்ப்படிகிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும்ல ஆண்டி.
நீயும் அப்படி இருக்கணும், சரியா? ஆமா ஆமா, கரெக்டு கரெக்டு.
ம் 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 ம்
சரி, நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். எல்லாரும் கண்ணை மூடுங்க. அன்புள்ள ஏசப்பா,
அன்புள்ள ஏசப்பா,
அன்புள்ள ஏசப்பா,
இந்த தாவீதண்ணா போல
இந்த தாவீது போல
இந்த தாவீது அண்ணா போல நாங்களும்
நாங்களும் எல்லா விஷயத்துலையும்
நாங்களும் எல்லா விஷயத்துலையும்
எல்லா விஷயத்திலையும் ஜெயிக்கிறவங்களா
ஜெயிக்கிறவங்களா இருக்கணும்.
ஜெயிக்கிறவங்களா இருக்கணும்.
இருக்கணும்.
எப்பயுமே எங்க டைமை
எப்பவுமே எங்கள் டைமை
எப்பயுமே எங்கள் டைமை
உங்க கூட செலவழிக்கணும்.
உங்கள் கூட செலவழிக்கணும்.
உங்கள் கூட செலவு பண்ணணும்.
எங்க அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படியணும்.
எங்கள் அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படியணும்.
எங்கள் அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படியணும்.
ஆமேன்.
ஆமென்.
ஆமென்.
ஆண்டவர் நம்மளுக்கு எப்படிப்பட்ட பலத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தாவீது ராஜாவுக்கு எப்படிப்பட்ட பலத்தை கொடுத்தாரோ அதே மாதிரியான பலத்தை தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. ஸோ அந்த பலத்தை வச்சு இந்த கோலியாத்தை இந்த கல்லை வச்சு அவங்க வீழ்த்த போகிறாங்க. எப்படி வீழ்த்த போகிறாங்கன்னா பார்க்கலாம். ஓகே, ரெடி? கேம் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, ரெடியா? Ready? Are you ready? Okay, போகலாம். 1 2 3 start. Okay, oh very good very good very good. ரெண்டு பேருமே டச் பண்ணிட்டாங்க. ஓகே, ரூபன் ரெண்டாவது அதையும் டச் பண்ணிட்டாரு. ஸோ போகுது, நல்லா போயிட்டு இருக்குது. 3 3 3, இங்க 3. கட் பண்ணியா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ரொம்ப டேஸ்டியான பட்டர் மில்க் ட்ரிங்க்ஸ் குடிக்க போறோம்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம் ஆமா. இது என்னக்கா? என்னென்னமோ பச்சை பச்சை கலர்லயா வச்சிருக்கீங்க?
இதுவா? இதுவா?
ஆ ம்
நான் வந்து கொஞ்சம் கொரியாண்டர் லீவ்ஸ் எடுத்திருக்கேன், கொத்தமல்லி.
ஆ
நான் வந்து இஞ்சி எடுத்திருக்கேன்.
ம்
இஞ்சிக்கு இங்கிலீஷில் என்ன பஜா?
ஜிஞ்சர்.
ஜிஞ்சர். கரெக்டாக சொல்கிறாங்க, கை தட்டுவோமா? ஜிஞ்சர் எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சம் க்ரீன் சில்லி எடுத்திருக்கேன், பச்சை மிளகா.
ம் ம் ம்
நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கறி லீவ்ஸ் எடுத்திருக்கேன்.
என்ன பண்ண போறீங்க அடுத்து?
இதை வந்து நான் வந்து இந்த பட்டர் மில்கில் நான் இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணால் சூப்பரான பட்டர் மில்க் வரப்போகுது.
இப்போ நம்ம வந்து இந்த கொரியாண்டர் லீவ்ஸை நம்ம ஆட் பண்ண போகிறோம். கொத்தமல்லி.
கொத்தமல்லி
போட்டோம், கொத்தமல்லி போட்டோம்.
இப்போ நம்ம ஜிஞ்சர் போட போகிறோம்.
ஜிஞ்சர் போட்டாச்சு.
இப்போ நம்ம கிரீன் சில்லி,
பச்சை மிளகாய்.
கிரீன் சில்லியா? உரைக்குமாக்கா?
ஆமா. நெக்ஸ்ட் நம்ம கறி லீவ்ஸ் போட போகிறோம்.
அழகா தூவுறாங்கல்ல, ஸ்ப்ரிங்கிள் பண்றாங்க.
இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ண போகிறோம்.
மிக்ஸ் பண்ண போறோம், மிக்ஸ் பண்ண போறோம், மிக்ஸ் பண்ண போறோம், மிக்ஸ் பண்ண போறோம், மிக்ஸ் பண்ண போறோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா. நெக்ஸ்ட்
வேகமா குடுங்கக்கா, எனக்கு ரொம்ப குடிக்கணும் போல இருக்கு.
அவ்வளவுதான், முடிஞ்சு.
அத டம்ளர்ல ஊத்துங்க.
ஊத்துங்க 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 ஊத்துங்க.
ஊத்துங்க ஓகே, ஊத்துங்க ஊத்துங்க
நிறைய ஊத்துங்கக்கா. நிறைய ஊத்துங்க, நிறைய ஊத்துங்க, நிறைய ஊத்துங்க. ஊத்துங்க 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 ஊத்துங்க
ஓ, என்ன அருமை! ரொம்ப வாசமா இருக்குக்கா, வாசமா இருக்கு.
உனக்கு தான் மூக்கே இல்லையே, எப்படி வாசமா பண்ற?
அட போங்கக்கா, நீங்க வேற.
ஊத்துங்க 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 ஊத்துங்க, நிறைய ஊத்துங்கக்கா. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம், பார்க்கும் போதே குடிக்கணும் போல இருக்கு.
ஓகே, தூக்கி காமிங்க, தூக்கி காமிங்க.
ஃபர்ஸ்ட்
யம்மியான பட்டர் மில்க் ரெடி.
மசா
செம்ம டேஸ்டியா இருக்கு. சூப்பர்.
எனக்கு
சூப்பரா இருக்கு.
நாங்களும் குடிச்சிட்டோம், நீங்களும் குடிங்க. எல்லாரும் பை சொல்லுவோமா?
பாய்.
ஹலோ, நான் உங்கள் பசாவ். இது என்னோட ஃப்ரெண்டு குஷி.
ஹாய்.
ஓகே, என்ன இன்னைக்கு இவ்வளவு நேரம் பார்த்தது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? சரி சரி, ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்ல போறேன். நல்லா கவனிங்க, காதை கிட்ட கொண்டு வாங்க. ஓகே, இன்னைக்கு என்னவெல்லாம் நீங்க கத்துக்கொண்டீங்க என்பத மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க. இந்த 5 நாட்கள் VBSல நீங்கள் கற்றுக்கொண்டதிலிருந்து கடைசி நாள் முடிவில் நான் உங்ககிட்ட சில கேள்விகளை கேட்பேன்.
வர்ற வெள்ளிக்கிழமை 15ஆம் தேதி மாலை 5 மணிக்குள் உங்கள் பதில்களை இப்ப ஸ்கிரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைக்கணும். அதோடு உங்க தெளிவான முகவரிய அனுப்பி வைக்கணும். சரியான பதில்களை அப்படி அனுப்புகிற முதல் 100 பேருக்கு அழகிய பரிசு உங்களுக்காக காத்திருக்கிறது. அத இந்த லாக்டவுன் முடிந்தவுடன் உங்க வீட்டுக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம். என்ன பிள்ளைகளா, சந்தோஷமா? ஓகே. இப்போ குஷி உங்ககிட்ட ஏதோ ஒண்ணு பேசணுமா, கவனிக்கிறீங்களா?
ஹாய், எங்களுடைய யூடியூப் சேனல் FWA Church, அதை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க அனுப்புற வீடியோக்களை உடனே உடனே நீங்க பார்க்க முடியும். சரியா? Okay, பாய்.
பாய். நாளைக்கு நாம் சந்திப்போம்.
என்னப்பா இயேசு கிறிஸ்து இருப்பதால என்ன பயம்? என்னப்பா இயேசு கிறிஸ்து இருப்பதால என்ன பயம்?